பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள மரப்பேட்டை வீதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடும்பங்கள் தங்கள் வீடுகளுக்கு சொத்து வரி, தண்ணீர் வரி மற்றும் மின் கட்டணம் ஆகியவற்றை தங்கள் பெயரிலேயே செலுத்தி வருகின்றனர். 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் வசித்து வரும் இந்த குடும்பங்கள் தற்போது தனிநபர் ஒருவர் தனது சொந்த இடம் என கூறி வீடுகளை காலி செய்ய வற்புறுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் தாங்கள் வசிக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரி பொள்ளாச்சி சாராட்சியரிடம் மனு அளித்தனர். மனுவில் காலம் காலமாக அப்பகுதியில் வசித்து வரும் தங்களுக்கு பட்டா வழங்கி தனிநபரின் தொல்லையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாங்கள் வந்து பொள்ளாச்சி மரப்பேட்டை வீதியில் ஒரு 100 வருஷமாக இருக்கோங்க. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து அங்கே தான் இருக்கோங்க. ஆனால் தண்ணி வரி, சொத்து வரி, வீட்டு வரி எல்லாமே எங்கள் பேரில் தான் கட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு பட்டா இல்லை. எங்களுக்கு பட்டா வேணும்னு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோங்க. ஒரு தனிநபர் வந்து எங்களை வந்து இந்த இடம் எங்களோடது அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. குடிநீருக்கு குழி தோண்டுனாங்க. குழி தோண்டும் போதே எங்கள் இடத்துல தோண்டாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த குழியை மூட வச்சு அப்புறம் மறுபடியும் பேசி தான் அந்த குழி போட்டு தண்ணி வந்துச்சு எங்கள் வீட்டுக்கெல்லாம். தண்ணி கூட இல்லாமல் தான் இருந்தாங்க. ரோடும் இல்லைங்க எங்கள் வீட்டில். எங்கள் வீடு சைடு பூராமே ரோடு கிடையாது. ரொம்ப வருஷமாக குடியிருக்கிறோம். பட்டா வேணும் எங்களுக்கு. பட்டா போட்டு கொடுத்தாங்க.